வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Swaraj seven three five X M tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது டாப்பு, பம்பரு, ஊக்கு பிட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் பிட்டு அவைலபிளாக இருக்குது. டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டும் பட்டன் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயருமே ஒரு முப்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்க்கும்போது பேக் டயர் ரெண்டும் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் இருக்குது. ரெண்டு டயருமே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, oil brake, single கிளர்ச்சியோடு வரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ஹெச்பி இடையில வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி, அவுட்லுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குது. எந்த பிரச்சனையுமே கிடையாது வண்டியில். வண்டி ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பிக்சட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் க சங்கரன் கோவில் கிட்ட தாங்க இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.